கோபிச்செட்டிப்பாளையத்தில் Sengottaiyan அலுவலகம் முன்பாக எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படத்துடன் தவெக பேனர் வைக்கப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதிமுகவிலிருந்து Sengottaiyan நீக்கப்பட்ட போது இந்த பேனர் இருந்த எடப்பாடி பழனிசாமி புகைப்படம் மறைக்கப்பட்ட நிலையில் நேற்று Sengottaiyan தவெகவில் இணைந்தார். இந்நிலையில் எம்ஜிஆர் ஜே புகைப்படத்தோடு தவெக பேனர் வைக்கப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுப்பிரமணியன் வழங்க கேட்கலாம். சுப்பிரமணியன், தற்பொழுது Sengottaiyaனுடைய அலுவலகத்தில் எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படத்தோடு கூடிய தவெக பேனர் வைக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கோபிச்செட்டிப்பாளையம் கரட்டூர் பகுதியில் உள்ள முன்னாள் அமைச்சர் Sengottaiyan அலுவலகம் முன்பு வைத்திருந்த பிளக்ஸ் போர்டு தற்போது புதிதாக மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் முதல்வர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா படங்களுடன் கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் பிளக்ஸ் போர்டு தற்போது வைக்கப்பட்டுள்ளது. கடந்த நவம்பர் 1ஆம் தேதி அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டதற்கு பிறகு முன்னாள் அமைச்சர் KAS Sengottaiyan காலை செய்தியாளர்கள் சந்திப்பிற்கு முன்பு கரட்டூர் பகுதியில் அமைந்துள்ள முன்னாள் அமைச்சர் Sengottaiyan அலுவலகம் முன்பு முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் புகைப்படத்தை மறைத்து முன்னாள் முதல்வர்கள் ஜெயலலிதா படம் ஒட்டப்பட்டிருந்த நிலையில் செய்தியாளர்கள் சந்திப்பிற்கு பிறகு அந்த பிளக்ஸ் போர்டானது முழுமையாக அங்கிருந்து மாற்றப்பட்டது. அன்று காலை வைத்திருந்த பிளக்ஸ் போர்டில் அதிமுக ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட அலுவலகம் என்ற வாசகங்கள் இருந்த நிலையில் மதியம் மாற்றப்பட்ட அந்த புதிய பிளக்ஸ் போர்டில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் என குறிப்பிடப்பட்டிருந்தது. புதிதாக வைக்கப்பட்டுள்ள பிளக்ஸ் போர்டில் முன்னாள் முதல்வர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா படங்கள் மட்டுமே இடம்பெற்றிருந்தன. இந்த நிலையில் நேற்று முன்தினம் முன்னாள் அமைச்சர் KAS Sengottaiyan தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்து தமிழக வெற்றி கழகத்தில் நேற்று இணைந்திருந்தார். தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த முன்னாள் அமைச்சர் Sengottaiyanுக்கு மாநில நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பும் அதே போல கொங்கு மண்டல அமைப்பு செயலாளர் பொறுப்பும் வழங்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் கோபிச்செட்டிப்பாளையம் கரட்டூர் பகுதியில் அமைந்துள்ள முன்னாள் அமைச்சர் KAS Sengottaiyan அலுவலகம் முன்பு வைக்கப்பட்டிருந்த பிளக்ஸ் போர்டு முழுமையாக மாற்றப்பட்டுள்ளது. இந்த பிளக்ஸ் போர்டில் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த பிறகு Sengottaiyan அலுவலகம் முன்பு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் புகைப்படத்துடன் கூடி முன்னாள் முதல்வர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரின் படங்களும் இடம்பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஜெயசும் ராம்குமார்.
தவெகவில் நேற்று இணையும் பொழுது ஜெயலலிதா புகைப்படத்தை தன் பாக்கெட்டில் வைத்திருந்த Sengottaiyan இன்று ஈரோட்டில் எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படத்தோடு கூடிய பேனரையும் வைத்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்கள் நன்றி சுப்பிரமணியம்.